வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம bread omelette எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வழக்கமாக வந்து ராஜாத்தி தான் நமக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிக் கொடுப்பாங்க. பட் bread omelette எனக்கே தெரியும். போன வாட்டி ராஜாத்தி ஊருக்கு போகும்போதே எப்படி bread omelette செய்கிறதுன்னு எனக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கான். ஸோ ஒரு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட நான் ப்ரிப்பேர் பண்ணி. பார்க்கலாம் இன்றைக்கி இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம இப்போ bread omelette எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பிரெட் ஆம்லெட்டுக்கு ரெண்டு முட்டை, ஒரு ஆளுக்கு எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம்.
வச்சுக்க.
போன வாட்டி ராஜாத்தி ஊருக்கு போனப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் திட தினமும் இது தான் சாப்பிட்டேன்.
அது உப்பு.
ஏன்?
நீ வாட்டுக்கு ஜீனி எடுத்து போடுறேன்னு நினச்சிக்க போகிறாங்க.
உப்பு.
அடுப்பை பற்ற வச்சு
ஓகே, கல் காயட்டும்.
கல் காயட்டும்.
ஆமாம், இதுக்கெல்லாம் என்ன தேவையில்லையா?
டேக்.
கல் காஞ்சிச்சான்னு பார்த்து எண்ணெய் தேய்ச்சிக்குங்க.
சிந்திர போது அடுப்பை நாஸ்தி பண்ணிடாத.
ம் ம் எத்தனை வாட்டி பண்ணியிருப்பேன்.
ம் எத்தனை தடவை அடுப்பு நாஸ்தி பண்ணியிருப்ப. போதும் போதும் போதும்.
சரி, ஓகே, ஆ ரைட்.
பெப்பர்
இப்போ பெப்பர் நிறைய உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. நான் நிறைய போடுவேன்.
ப்ரெட் எடுத்து வை.
கொஞ்சம் வேகட்டும்.
இந்த எடுத்து வச்சேனா தான் ப்ரெட்டில் ஒட்டும்.
ஓகே
வெயிட் பண்ணு, கொஞ்சம் வேகட்டும். ப்ரெட்டு மேலே கொஞ்சம் போடு பெப்பர்.
ஓகே.
இல்லை சில்லி பவுட்ரு கூட யூஸ் பண்ணலாம்.
சில்லி பவுட்ரு எனக்கு பிடிக்காது.
தோசை கரண்டியை நேராக அப்படி.
இது எது நேராக எது இது?
இதுதான் முன் பக்கம்.
இதுதான் முன்பக்கம்.
ம்.
உலகத்துலேயே ரொம்ப ஈஸியான டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட்னால் அது வந்து bread omelette தான், எஸ்பெஷலி ஃபார் bachelors. அவ்வளோதான், bread omelette ரெடி.
ஏன் பாப்பா உனக்கு நான் கொடுத்தா?
சாப்பிட்றியா?
அப்பா சுட்டது உள்ள வரைக்கும் வாசம் வந்துருச்சா?
ம், சாப்பிடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ம், ஓகே ஓகே நேயர்களே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, பாய்.